எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை கவனிக்க தவறுகிறீர்கள் வெறும் பரத்த பொருட்டா அதுதான் சத்தியம் நினைக்கிறீங்க தலைப்பா கட்டிட்டு பயன் பண்ண அது சத்தியம் வேட்டி கட்டி கொண்டு பிரச்சாரம் செய்தால் அது சத்தியம் சேண்டு போட்டுக்கிட்டு கலர் கலரா சட்டையை போட்டுக்கிட்டு பிரச்சாரம் பண்ணா அது அசத்தியம் அது பிரச்சாரத்தில் தரக்குறைவு அப்படித்தான நினைக்கிறீங்க இதுவே நான் தலைப்பா கட்டி

சத்திய கருத்துக்களை கேட்பார்கள் எல்லா கருத்துக்களையும் கேட்டறிந்து அதில் எது சத்தியமோ எது அலக அதை பின்பற்றுவார்கள் ஆயி சுற்றி பார்ப்பாங்கன்றான் நீங்கள் அப்படியே பாக்குறீங்க ஒருத்தர் பயான் பண்ணி அவங்க பயான்ல எத்தனை சுபானம் வருது அதை தனி அளவங்களாக பாக்குறீங்க பயான் பண்ணி இதே நான் பயன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடையில சுபானமோ இப்படி சொன்னனையே சிரிக்காதீங்க சுஃப்ஷானுல்லாஹிரம் பிலாலா சுஃப்ஷா நுல்லாஹிரம் பிலாலா

இப்படி தான் வரவிங்க அதோட அந்த சுபா அல்லா சேர்த்து எல்லா ஒரு சுல்லாவுடைய காலத்தில் நடந்த ஒரு துற்செய்தியை சொல்லி மரணித்து விட்டார்கள் இந்த விஷயம் இந்த ஒரு விஷயம் கூடிய இப்படி கண்ணீர் வருஷன் வைங்க வர்ணித்து விட்டார்கள் இத்தாங்க சத்தியம் இந்த சத்தியத்தை இவ்வளவு நாள நம்ம தெரிஞ்சுக்காம இருந்தமே இப்படிப்பட்ட சத்தியம் எனக்கு தெரியாம போயிருச்சு இதுவல்லவா நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய பாதை இதுவல்லவா நகரத்திலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய பாதை இப்படித்தான முடிவெடுக்கிறீங்க இப்படிப்பட்ட அணுகுமுறையை அல்லாஹோ அல்லாவுடைய தூதரோ சொன்னார்களா எங்களிடத்தில் சில கடுமையான வார்த்தைகள் இருக்கலாம் சுட்டி காட்டுங்கள் தவறாக இருந்தால் தெரிஞ்சுக் கொள்கிறோம் ஆனால் எங்களிடத்தில் சத்தியம் இருக்கிறது நாங்கள் சொல்வது சத்தியம் குரான் உள்ளதை சொல்றோம் நவீன போதனைகளில் எது இருக்கிறதோ அதை சொல்கிறோம் எங்களிடத்தில் சுபாங்க இருக்கா இல்லை அசோகா இல்லை

இவர் எப்போ ஏக்கிறோம் இப்போ தொண்ணூறில் கேக்குறோம் இந்த ஆயி முடியலை இன்னும் பண்ணிக்கிட்டுருக்குறோம் காலம் ஃபுல்லாக கபருக்கு போகிற வரையும் ஆயிவா இன்னும் ஒரு மானக்கட்டம் ஆகிவா அது குரான் எடுத்து பாருங்க நவின் நாயகனின் ஹரிஸ் எடுத்து பாருங்க யார் சொல்வது சரி என்பதை ஒப்பிட்டு பாருங்கள் சக்தி மீது என்ன தெரியும்